அரிசியும் ஊதுபத்தியும் வாங்கிட்டு இந்த சித்தரோட ஜீவ சமாதிக்கு நீங்கள் வந்தாலே போதும், உங்கள் பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்கும். பக்தர்களால் Mounaguru சுவாமிகள் அழைக்கப்பட்ட கண்ணப்ப சுவாமிகளோட ஜீவ சமாதிக்கு வந்திருக்கோம். இந்த Jeeva samadhi Chennai யில் இருக்க காவாங்கரையில் இருக்கு. Kannappa swamigal வாழ்ந்த காலத்திலையும் ஜீவ சமாதிக்கு அப்புறமும் நிறைய அதிசயங்களை செஞ்சிருக்காரு. அதில் ஒரு சில அதிசயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவர் தன்னோட உடம்பை ஒன்பது துண்டுகளாக பிரித்து யோக நிலையில் இருப்பார். அதை வந்து நவகண்ட யோகம்னு சொல்லுவாங்க. இது பல சித்தர்கள் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ரொம்ப ரொம்ப கை தேர்ந்தவராக இருந்திருக்காரு. இவர் ஒரு முறை Puzhal ஏரியிலேருந்து மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து தன்னோட சீடர்களுக்கு வந்து சமைச்சு பரிமாறிட்டு இருக்கும்போது சில பிராமணர்கள் வந்திருக்காங்க. அவங்கள வந்து வாங்க உட்காருங்க சாப்பிடலான்னு சொன்னோன்னே, என்னடா சாமி இப்படி சொல்லிட்டாரு, மீன் வேற சமைச்சிருக்காரு, எப்படி சாப்பிட்றது சொல்லி யோசிச்சுட்டு அவங்க உட்காந்துருக்காங்க. பாத்திரத்துலேருந்து அந்த மீன் எடுத்து போடும்போது அது வந்து சாம்பாராக மாறி, அதாவது மீன் எல்லாமே கத்திரிக்காயாக மாறி ஒரு சைவ உணவாக மாறி இருக்கு. அப்படி ஒரு அதிசயத்தை அவர் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி காந்தியடிகளை சுடுறதுக்கு முன்னாடியே வந்து காந்தியடிகளை சுட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காரு. அவர் சொல்லி ஒரு சில மணி நேரங்களை கழிச்சு தான் வந்து காந்தியடிகள் இறந்தது வந்து எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. டிபியால் பாதிக்கப்பட்ட ஒருத்தரை வந்து பார்க்க வரும்போது அவர்கிட்ட வந்து ஒரு சிகரெட் எடுத்து கொடுத்து இதை பிடிக்க சொல்லிருக்காரு. அவர் வந்து என்னதான் சுவாமி சொல்றாரு, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவரும் பிடிச்சிட்டு போயிருக்காரு. மூணு மாசத்துலயே அவருக்கு வந்து அந்த டிபி நோய் வந்து குணமடைஞ்சு அந்த மாதிரி இருந்த அடையாளமே தெரியாத அளவுக்கு ஒரு முற்றிலும் குணமடைஞ்சிருக்காரு. Chennai யிலேருந்து சபரிமலைக்கு போகிற பக்தர்கள் இவரை வந்து பார்க்காம போக மாட்டாங்க. ஜீவசமாதிக்கு பக்கத்துலேயே இவரோட வாழ்ந்த இடம் இருக்குது, அதையும் மறக்காம போய் பாருங்க. அதை வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இதுக்கு முன்னாடி Kannappa swamigal கோயிலுக்கு போயிருக்கீங்களா? உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கோங்க.